வணக்கம் முதலீட்டாளர்கள் மற்றும் வர்த்தகர்களே. தகவல் மற்றும் பகுப்பாய்வு சேவை தொடர்பில் உள்ளது System.GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் அதை நிறுத்தலாம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் அனைத்து குறிகாட்டிகளையும் நீங்கள் கவனமாக படிக்கலாம். உங்களுடன் நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை நாங்கள் பகுப்பாய்வு செய்வோம். Jazz Pharmaceuticals, டிக்கர் JAZZ. மதிப்பாய்வு தற்போதைய தகவலை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது. ஜூலை 3, 2025. வகைப்பாட்டின்படி GURU Markets நிறுவனம் JAZZ Pharmaceuticals PLC துணைப்பிரிவைச் சேர்ந்தது. ஃபார்மா நியூரோலஜி 20 நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இந்த வீடியோவின் முடிவில் ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு 10 இல் 7 புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் கழித்தல் 0.4 புள்ளிகள். நீங்கள் அதை மிகவும் பரந்த கண்ணோட்டத்தில் பார்த்தால் ஒட்டுமொத்த பங்குச் சந்தைக்குள் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் 1.8 புள்ளிகள். நிறுவனத்திற்கான 7- புள்ளி மதிப்பீட்டிற்கு எதிராக JAZZ Pharmaceuticals நிறுவனத்தின் பங்குகளின் விலை நகர்வை ஒப்பிடுவதன் மூலம் JAZZ Pharmaceuticals PLC மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் 12 மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகளை பார்ப்போம். JAZZ Pharmaceuticals 3% மாற்றத்தை காட்டியது. 47.7% துணைப்பிரிவுக்கான விலை இயக்கவியலுக்கு எதிராக. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் JAZZ Pharmaceuticals PLC 6.65 billion டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் 24 பில்லியன் டாலர் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு 4.17 பில்லியன் டாலர் என மதிப்பிடப்பட்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் 7 பில்லியன் டாலர்கள். பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு JAZZ Pharmaceuticals பங்குச் சந்தை மூலதனத்தை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் 27.448%, புத்தக மதிப்பு 56.367%. துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்கு மதிப்பீடு நல்லது 1 புள்ளி.
நிறுவனத்தின் கடன் பொறுப்புகள் $5.424 பில்லியன் ஆகும். புத்தக மூலதனத்திற்கான நிதி பொறுப்புகள் நிறுவனத்தின் மூலதனத்தில் 130% ஆகும். நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் முடிவு மோசமானது கழித்தல் 1 புள்ளி. நிறுவனத்தின் விலை வருமான விகிதம் ஆகஸ்ட் 13. துணைப்பிரிவு 0 கான சராசரி. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் இலாப விகிதத்தின் மதிப்பீடு மிகவும் நல்லது 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $482 மில்லியன். அடுத்த 12 மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் லாபம் $1304 மில்லியன் ஆகும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் ஜூன் 1. துணைப்பிரிவு 4க்கான சராசரி. துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் வருவாய் 4070. அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் $6630 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால வருவாய் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. விற்பனை வரம்பு 11.9%, துணைப்பிரிவுக்கான சராசரி -17%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை விளிம்பு மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள பணியாளர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 50.221% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 83% அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு 2375 ஆயிரம் டாலர்களுக்கு சமம் மற்றும் துணைப்பிரிவுக்கு 4346 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் சந்தை மூலதனத்தின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு 172.2 ஆயிரம் டாலர்கள். மைனஸ் துணைப்பிரிவில் சராசரியாக 184.9 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் $1452 ஆயிரம்.
துணைப்பிரிவில் 1091 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பணியாளருக்கு வருவாய் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விற்பனை பரிவர்த்தனைகளின் அளவு 10.1%, துணைப்பிரிவுக்கான சராசரி 12.2%. காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 53% அளவை காட்டுகிறது. JAZZ Pharmaceuticals. துணைப்பிரிவில் RSI நிலை 14, 52%. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு மதிப்பீடு சுமார் $110 ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக $183 ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது உங்களுக்கு கிடைக்கும் பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. ஆர்டர் அட்டவணையில் மதிப்பீட்டு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் பொதுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும் பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பத்திரங்களின் மதிப்பீட்டின் விளைவாக JAZZ Pharmaceuticals PLC பங்கு மதிப்பீடு குறிப்பு அமைப்பு GURU Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. $109.92 வாங்கும் வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் மிகவும் உயர்ந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு அளவுகோல்களை பயன்படுத்தி செய்யப்படுகிறது. அகிமின் குறியீடு. லாபம் 131.36 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 88.48 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் ஆகஸ்ட் 02, 2025 அன்று வர்த்தகத்தின் முடிவில் ஆர்டர் தானாகவே மூடப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் CNTA விற்பனைக்கான இருப்புநிலை பரிவர்த்தனை ஆகும். பேலன்சிங் ஆர்டர் குறித்து வீடியோ சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஆர்டர்களில் ஒன்றை மூடினால் முக்கிய அல்லது சமநிலை. இரண்டாவது ஆர்டர் உண்மையான விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்காகவும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்காகவும் பொதுமக்களுக்கு மிக்க நன்றி. GURU Markets.